First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஜித்தை அரசியலுக்குள் இழுக்க பாரதிய ஜனதா கட்சி தன் முயற்சியை துவங்கி இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் விஜய் வந்து அரசியலுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் விஜய்க்கு இணையான, விஜயை விட அதிகம் செல்வாக்கு படைத்த, அதாவது ரசிகர்களை கொண்ட, சில நேரம் சமபலமாக இருக்கக்கூடிய ரசிகர்களை கொண்ட அஜித். ஸோ அஜித்தை வந்து அரசியலில் கொண்டு வந்து இறக்கிட்டோம் அப்படின்னா, நமக்கு சாதகமாக இறக்கிட்டோம்னா விஜயை காலி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவில் பாஜக இறங்கியிருக்கு. ஏனென்றால் விஜயை இழுக்கலாம் அப்படின்னு பார்த்தா விஜய் கொள்கை தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு பேரை தெரிஞ்சோ தெரியாமல் அறிவிச்சிட்டாப்புல. அதுக்கப்புறம் விஜய் போட்ட பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவோட சேர்ந்து பாஜக இல்லாத அதிமுக விஜய் கூட்டணி திமுகவுக்கு எதிரான ஒரு போட்டியாக வந்து நம்ம வந்து அதிமுகவுக்கு இப்போ பதினெட்டு பர்சன்ட் வாக்கு இருக்குன்னு வச்சுக்கலாம், பதினெட்டு இல்லை இருபது பர்சன்ட் இருக்குது, இல்லை பதினாறு பர்சன்ட் இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு ஆறு இப்போ ஒரு பத்து பர்சன்ட் வந்தோம்னா ஒரு இருபத்தெட்டாக மாறிடும். அப்போ கடுமையான போட்டியாக திமுக கொடுத்தோம் அப்படின்னா ஒருவேளை நம்ம ஆட்சி கூட வரலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கணக்கில் தான் விஜய் வந்து களத்தில் இறங்குனது. பிஜேபிக்கு எதிரான அரசியல் நம்ம பண்ணுறோம், பா டிஎம் டி டிஎம்கே வந்து பிஜேபிக்கு எதிரான அரசியல் பண்ணுது, நம்மளும் அந்த அதே அரசியலை பண்ணி அதிமுக உள்ளே இழுத்து அதிமுகவும் பிஜேபிக்கு எதிராக அரசியல் செஞ்சுச்சுன்னா அப்படின்னா மைனாரிட்டி ஓட்டுகளை நம்ம வாங்கிட முடியும். ஏன்னா கிறிஸ்தவ ஓட்டுகளை நம் கிறிஸ்டியன் என்பதனால் அதை வாங்கிக்கலாம், மைனாரிட்டி ஓட்டையும் வாங்கிக்கலாம், ரசிகர்கள் ஓட்டு இருக்குது. அதே மாதிரி அதிமுகவுடைய எம்ஜிஆர் ஓட்டுகள் அதையும் வாங்கிட்டு நேரடியாக இறங்கி அடிப்போம், முடிஞ்சால் சீமானை உள்ளே சேர்த்துக்கோன்னு தான் முதல்ல பிளான் போட்டது. ஆனால் சீமானை வைத்து நாம் சமாளிக்க முடியாது, சீமானுக்கு நம்ம தீனி போடவும் முடியாது அப்படின்னோடனே நான் ஒரே உரையில் ரெண்டு கத்தி இருக்க முடியாது, நம்ம தான் தலைவன், நம்ம தான் முதலமைச்சர் அப்படின்னு தான் நம்ம இறங்க போகிறோம். இதுக்குள்ளே இந்த வெளியில் போகிற ஓனானை எடுத்து இதுலேயே விட்ட குத்துடை குடை குடையுதுன்ற கதையாயிரும் சீமானை கூப்பிட்டான்னு சொல்லி முதல்லயே சீமானை கழட்டி விட்டாப்புல விஜய். அதுக்கப்புறம் அதிமுகவோட சேரணும்னு பிளான் போட்டதுக்கப்புறம் பிஜேபிக்கு எதிரான அரசியல் நிலைப்பாட்டை எடுத்தால் தான் நம்ம தமிழ்நாட்டில் நிற்க முடியுன்றதுனால அப்படி ஒரு முடிவு எடுத்த விஜய்னால இப்போ பிஜேபிக்குள்ளே போனால் டோட்டலாக இருக்கிறதும் பிடிங்கிட்டு போயிடும். இப்போ இருக்க சில்லு வண்டு வேணால் ஓட்டு போடுவாங்க, ரசிகர்கள் போடுவாங்களே தவிர பொதுமக்களோ வாக்காளர்கள், பொதுவான வாக்காளர்களை போட மாட்டாங்க அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்ததுக்கப்புறம் பிஜேபி பிஜேபி என்ன பண்ணிருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவில் கையில் போட்டிருக்கு, பிஜேபியை மீறி அதிமுக எதையுமே செய்து விட முடியாது அப்படின்றது விஜய்க்கு அரசியல் அனுபவம் இன்மை காரணமாக அது தெரியல. ஸோ இப்போ வந்து பிஜேபி டொக்கா வந்து அந்த சமயம் பார்த்து மிரட்டி அதிமுக தூக்கிடுச்சு. இப்போ விஜய் அனாதை ஆயிட்டாப்புல. ஸோ விஜய்க்கு ஒரு நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட்டாக ஓட்டு கிடைக்கும், அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பிஜேபி அதர் சாய்ஸாக என்னன்னா, அதிமுக இழுத்தாச்சு, அதிமுக விட்டு பிரிந்தவர்களை பூராத்தையும் ஒன்று சேர்க்க போகிறோம். ஆனால் சீமான் வெளியே உள்ளே வர முடியாது, வெளியிலேருந்து ஆதரவு இல்லை, இல்லை நானும் தெருவுக்கு வந்துடுவேன்றதுனால சீமான் வெளியிலேருந்தே திமுகவுக்கு எதிரான வேலையை செய்யட்டும், அஜித்தை உள்ளே இழுத்து போட்டோம் அப்படின்னா அஜித் வந்து நமக்கு சாதகமாக இருப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் போட்டு அஜித்தை வேறு வேறு ரூபத்தில் மு முயற்சி பண்ணாலும் அஜித் வந்து பிடி கொடுக்கவே இல்லை. நான் இல்லைங்க, நான் ஒன்றும் படத்துலேயோட நடிக்கிறது இல்லைங்க, பார்த்தீங்கன்னா தெரியும், நான் பாட்டுக்கு என் பொழப்பை பார்த்துட்டு ரேஸ் ஈஸின்னு எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்டே இல்லைங்க அந்த மாதிரி கேஷுவலாக ரொம்ப ஒன்றுமே கண்டுக்கிறாத மாதிரி பேசினோடனே என்ன பண்ணாங்கன்னா, மோடி வாழ்த்து தெரிவித்தார். எதுக்குன்னா கார் ரேஸில் விஜய் அஜித் ஜெயிச்சதுக்கு வாழ்த்து. ஏன்னா ஸோ ஏன்னா திமுக வந்து வாழ்த்து தெரிவித்தது கொஞ்சம் இப்போ அஜித் வந்து திமுக டச்சில் இருக்கிறதுனால அதை உடைத்து பாஜக பக்கம் வரணும், இல்லைன்னா திமுக பக்கம் போயிடவே கூடாது. நீ அரசியலுக்கு வரதா இருந்தால் எங்களோட வரணும், இல்லை திமுக சப்போர்ட் பண்ணுறேன் அவனை சப்போர்ட் பண்ணுறேன் இவனை சப்போர்ட் பண்ணுறேன்னு போனால் ஆப் அடிச்சிருவோன்ற மாதிரி லைட்டாக ஒரு மிரட்டல் துணியில் சொல்லி வச்சிட்டாங்க. அஜித் அதை பற்றிலாம் கவலை இல்லை, நம்ம யாருக்கும் அரசியலுக்குலாம் போக போகிறது இல்லைன்னு போயிட்டாப்புல. இதில் ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை பார்த்துருவோம். அஜித் வந்து இந்தியா டுடேயோட யூடியூபுக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காப்புல. இந்தியா டுடே யூடியூப் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காப்புல. அந்த பேட்டி தான் இப்போ பரபரப்பான ஒரு விஷயமா மாறி இருக்கு. என்ன மாறி இருக்கு அப்படின்னா, தெல்ல தெளிவான பேட்டி ஆங்கிலத்தில் ஒரு ஞானியை போல பேசியிருக்கிறார் அஜித்து. அதை தான் இப்போ விஜயோட கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க. விஜய் வந்து ஒரு கூட்டத்தை நடத்தி என்ன பேசுகிறேன்னே தெரியாமல், அவங்க கட்சி கூட்டம் ப்ரீ பிளான்டு கூட்டம், ஏன்னா போய் என்ன பேசுகிறேன்னே தெரியாமல் தக்கா புக்கான்னு உளறிக்கிட்டு இருக்காப்புல. பூத் கமிட்டினா என்னன்னே அவருக்கு தெரியல. பூத் கமிட்டி பயிற்சி பட்டறை அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு மாநாடு மாதிரி நடத்தி என்ன பேசுகிறேன்னே அவன் கட்சிக்காரனுக்கும் பேச தெரியல, இவருக்கும் பேச தெரியல. ரெண்டு நாள் என்ன தான் பண்ணாங்கன்னு தெரில. விஜய் பேசினோடனே முத நாள் தொண்ணூறு பர்சன்ட் கூட்டம் கலைஞ்சு போயிடுச்சு, மீதி பத்து பர்சன்ட் தான் இருந்தாங்க. அப்போ பூத் கமிட்டி கூட்டம்னு இவ்வளோ பேர் ஏன் கூப்பிட்டீங்கன்னு ஒரு கேள்வி. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சின்ன சின்ன குழந்தைங்க, பதினெட்டு வயசு கீழே உள்ளது எல்லாமே குழந்தைங்க லிஸ்ட்டில் தான் அரசியல் சட்டத்தில் இருக்குது, சட்டத்தில் இருக்குது. அதனால் குழந்தைங்களையா வச்சு அந்த கூட்டத்தை நடத்தியிருக்காரு அப்படின்னு ஒரு இது முடிச்சு. ஆனால் அஜித் கொடுத்துருக்க முதல் பேட்டி ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த இந்தியா டுடே கொடுத்த பேட்டி வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. என்ன அப்படின்னா, இந்தியா டுடே ரிப்போர்ட்டர், அந்த ஃபீமேல் ரிப்போர்ட்டர் என்ன கேட்குறாப்புல அப்படின்னா, நீங்கள் சூப்பர் ஸ்டார் தானே, நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்டாராக இருக்கீங்களே அப்படின்னு இருக்கீங்களே, அப்போ நீங்களும் சூப்பர் ஸ்டார் போட்டியில் இருக்கீங்களா, நீங்களும் சூப்பர் ஸ்டார் தானே அப்படின்னு கேட்கும்போது, தயவுசெய்து என்னை சூப்பர் ஸ்டார்லாம் அழைக்காதீங்க, அப்படிலாம் கூப்பிடாதீங்க, நான் சூப்பர் ஸ்டாரும் கிடையாது, அந்த மாதிரியான அடைமொழி வந்து எனக்கு வந்து ஒத்து வராது, அது எனக்கு தேவையும் இல்லை, ஏன்னா நான் பாட்டுக்கு அமைதியாக போட்டிருக்கேன், என்னை ஏகேன்னு கூப்பிடுங்க, இல்லை சில பேர் தலைன்னு கூப்பிட்றாங்க, என்னை அதே அஜித்குமார்னு கூப்பிடுங்க, இல்லை ஏகேன்னு கூப்பிடுங்கன்னு தான் நான் என்னுடைய ரசிகர்கிட்ட சொல்லியிருக்கேன், தயவுசெய்து எனக்கு அந்த பட்டம் கிட்டம்லாம் கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காப்புனா, முப்பத்தி மூணு வருஷமாக கிட்டத்தட்ட நான் ஏன் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், கண்ண எனக்கு தோணுனதை என்னுடைய எனக்கு இப்போ இருக்க வேலையை நான் செய்து கொண்டு போயிட்டே இருக்கேன். இன்றைக்கி வந்து கார் ரேஸு, அப்போ அந்த பொண்ணு கேட்குது, கார் ரேஸில் போகிறீங்க, துப்பாக்கி சுடுதலில் போகிறீங்க, சினிமாவில் நடிக்கிறீங்க, இப்படி பல்வேறு முகங்களை காட்டுறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி நேரம் கிடைக்குது அப்படிங்கும்போது, கால நேரம் கரெக்டாக வந்ததுனால என்னென்னா சரியான நண்பர்கள் எனக்கு அமைஞ்சாங்க ஒவ்வொரு துறையிலையும், அவர்களோட உதவியோட எல்லாமே நல்லா கரெக்டாக நடந்துக்கிட்டு இருக்கு. அது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, நல்லபடியாக போயிட்டுருக்கு, நான் என் கடமையை செஞ்சுட்டு இருக்கேன். உங்கள் மனைவியை பற்றி சொல்லுங்கன்னு கேட்குறேன். இதே விஜய்கிட்ட மனைவியை பற்றி எவனுமே கேட்கல, மனைவி கூடயே இல்லை. அப்போ அதாவது பாருங்கள், அதாவது விஜய் இதையும் எது கம்பேர் பண்ணுறாங்கன்னா, சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி ரஜினி தான் சூப்பர் ஸ்டாரு அப்படின்னு ஒரு சர்ச்சை வந்துச்சு, உங்களுக்கு தெரியும். உடனே விஜய் ரசிகர்லாம் ரஜினியை கழுவி ஊற்ற ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ரஜினி ரசிகர்லாம் விஜயை போட்டு தாறுமாறாக கிழிச்சு எடுத்தாங்க. இந்த அந்த ப- பசி இருக்குது, பதவி பசியும் வெறியும் விஜய்க்கு இருக்குது அப்படின்றது அந்த சம்பவத்துலேருந்து தெரிஞ்சுது. ஆனால் விஜய் இன்னை எதை அஜித் என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, எனக்கு இந்த பட்டத்து மேலாம் நம்பிக்கை இல்லை, அந்த பட்டத்தை நோக்கிலாம் நான் நகரலை அப்படின்றார். அப்போ என்ன ஆகுது? அப்போ எவ்வளோ ஒரு ஞானம் பெற்றவராக பேசுகிறாரு அப்படின்னு. அடுத்து வந்து தன் நண்பர்களால் வெற்றினார். ஒரு ஒரு வார்த்தை கூட விஜய் என் நண்பர்களை யாருன்னு அவருக்கு தெ- அவர் வந்து இது வரைக்கும் சொன்னதே இல்லை. அவர் குடும்பத்தையும் இது வரைக்கும் வெளியே கொண்டு வந்ததே இல்லை. கட்சி மாநாட்டில் நீங்கள் திமுகவை எடுத்தாலும் சரி, யா அதிமுகவை எடுத்தாலும் சரி, யாரை இப்போ ஜெயலலிதா இருந்தப்போ கூட அவர் கல்யாணம் ஆகலைன்னா கூட ஆஹ், வந்து சசிகலா கூட ஒரு நண்பின்ற வகையில் அவர் படை சூழ எல்லாம் வருவாங்க. அதே மாதிரி திமுகவில் கலைஞர் வந்தாருன்னா அவரோட மனைவி எல்லாம் குடும்பத்தோடு வந்து உட்காருவாங்க. எந்த கட்சியாக இருந்தாலும் இப்போ விஜயகாந்த் இருக்கும்போது மனைவி கிணைவி எல்லாரும் தான் வருவாங்க. ஆனால் விஜய் மனைவி எங்கே இருக்காங்க, கூட தான் இருக்காங்களான்ற கட்டத்தில் இப்போ அஜித் கொடுத்த பேட்டியை மனைவியை பற்றி அந்த ரிப்போர்ட்டர் ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, அவர் பிரபலமானவர், என் மனைவி பிரபலமானவராக இருந்தாலும் என்னுடைய பின் இருக்கையில் அமர்ந்து கொண்டு எனக்கு பக்கபலமாகவும் என் வெற்றிக்கு துணையாகவும் இருக்கிறார். எப்படி சொல்றாரு பாருங்க. மனைவி என் மனைவி எனக்கு பின்துணையாக இருக்காருங்க, உதவியாக இருக்காரு, அவர் தான் அவர் ஒரு முக்கிய பங்காற்றுறாரு அப்படின்னு சொல்லாமல், என் மனைவி பிற பிரபலமானவர் அப்படின்னா அவர் உண்மையிலே பிரபலமானவர் தான், அதையெல்லாம் முதலில் தள்ளிவிட்டு எனக்காகவே வாழ்கிறார் அப்படின்றத சொல்கிறாரு. அவரும் அஹ், ஷாலினி அவர்களும் அஜித்காக வாழ்கிறார் அப்படிங்கும்போது தன்னுடைய குடும்பம் கரெக்டாக இருக்குது அப்படின்றதையும் சொல்கிறாரு. எனக்கு பதவி மேலே ஆசை இல்லைன்றதையும் சொல்கிறாரு. என்னுடைய கடமையை நான் செய்து கொண்டிருக்கேன்னு சொல்கிறாரு. ஆனால் விஜயை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இது எதுவுமே விஜய்கிட்ட இந்த எந்த குவாலிட்டியுமே இல்லை அப்படின்றத நம்ம பொதுவாக பார்க்கலாம். சரி, இப்போ வந்து அடுத்த கட்டத்துக்கு போவோம். அரசியல் ரீதியாக போனால் விஜயை பார்க்க முடியாது, அஜித்தை பார்க்க முடியாது, பேச முடியாதுன்னு ஒன்று. பத்மஸ்ரீ அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய விருது. ப- அதாவது இந்தியாவில் மிக உயரிய வி- விருது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரத் ரத்னா. அதற்கு அடுத்த ப- நிலையில் இருக்கிறது பிரா பத்ம விபூஷன், ரைட்டா? அதுக்கு அடுத்த நிலையில் இருக்க பத்ம பூஷன், அதுக்கு அடுத்த முதல் நிலையில் இருக்கிறது பத்மஸ்ரீ. இப்போ ப பத்மஸ்ரீன்றதே மிகப்பெரிய விருது, தேசிய விருது. இந்தியாவிலே ஆஹ், வந்து ஒரு அஹ், கலைஞர்களுக்கு ஒவ்வொரு ஸ்டேட்டில் சிலர் தான் வாங்கியிருப்பாங்க, சரியா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமலா பத்மஸ்ரீ கமலஹாசன் அந்த காலத்தில் வாங்கினாப்புல. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அஹ், பல நடிகர்களுக்கு கொடுத்தாங்க. மம்முட்டி, மோகன்லால் அவரெல்லாம் பத்ம பூஷன்லாம் வாங்கிட்டார் எப்பயோ, ஏன்னா அவரெல்லாம் சீனியர் நடிகர்கள். ஸோ இதில் வந்து என்னென்னா பத்ம பூஷன் விருது கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பத்மஸ்ரீயே இன்னும் அஹ், அஜித்து கொடுக்கல. ஆனால் எதற்காகனே தெரியாமல் பத்ம பூஷன் என்கிற அதற்கு மேல் உள்ள உயரிய விருதை கொடுத்துருக்காங்க. இது காரணம் என்னென்னா அஜித்துக்கு வந்து ஒரு சு- ஒரு இதை போ தூண்டில போடுறது தான். போட்டு வைப்போம், எலெக்ஷன் டைமில் வந்தால் நமக்கு ஆதரவாக இருக்கட்டும், இல்லை எதிர்த்து போனோன்னா எப்படி நம்ம எதிர்பாராத நேரத்தில் அவார்டு கொடுத்தாங்களோ அதே மாதிரி எதிர்பாராத நேரத்தில் ஈடியை வச்சு தூக்கிடுவாங்க. அதுதானே அவங்க பண்ண பண்ணக்கூடிய வேலை. அதனால என்னென்னா விஜய் அஜித்தை வந்து லாக் பண்ணுறாங்க.
ஒன்று வாங்க, உங்களுக்கு ரூட் போட்டு கொடுத்துட்டோம், உங்களுக்கு விருதும் கொடுத்துருக்கோம், மோடிஜியை பார்த்தீங்க, வணக்கம் வச்சிங்க, அமித்ஷாஜியை நேரில் பார்த்துட்டீங்க, ஓகே. அடுத்த கட்டமாக மோடிஜியே வந்து அஜித்தை கூப்பிட்ற மாதிரியான ஒரு சூழல் வரும் அடுத்தடுத்த கட்டங்களில். அப்போ நீங்கள் வந்து நீங்கள் அரசியலுக்கு வரலைன்னா கூட வெளியிலேருந்து கூட குரல் கொடுங்க, திமுகவுக்கு எதிராக இந்த மாதிரி நடக்குது, இப்படி நடக்குது, தேசபக்தி இப்படின்ற மாதிரி எதாவது வடையை சுடுங்கன்ற ஒரு அப்ரோச்சு அடுத்து வருவாங்க. ஸோ இதுக்கிடையில் விஜய் பீதியாயிருக்காப்புல. விஜய் கட்சி பார்த்தீங்கன்னா பெரிய போங்கா இருக்குது. எப்படின்னா விஜய்க்கு மிகப்பெரிய இளைஞர் பட்டாளமும் சிறுவர்கள் பட்டாளமும் இருந்தால் கூட இவ விஜய்க்கு விழுகிற ஓட்டு பாதி பேருக்கு ஓட்டே கிடையாது விஜய் ஆதரிக்கிறவர்களுக்கு. அப்படி ஒரு கட்டம் இருக்குது. ஆதரிக்கிற ஒரு பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கணும், மரத்துல இருந்து தாவறான். விஜய் வந்து நேரம் கழுத்தை உடச்சி காலி பண்ணியிருப்பாங்க போல். அதில் விஜய் வந்து மிரண்டு போயிட்டாப்புல அன்னைக்கு குது குதிச்சதில். சரி, இந்த கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் பேசிக்கலான்னு இன்றைக்கி ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காப்புல. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி இப்படின்னு என்ன உடன்ப உறவுகளே, என் நெஞ்சில் குடியிருக்கும், வீட்டில் குடியிருக்கும், வாடகை குடியிருக்கும், ஒத்தி குடியிருக்குன்ற மாதிரிலாம் பேசிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் வந்து என் மேலே வச்சுருக்க அன்பு ஒரு அபரீதமான அன்பு தான், ஆனால் இப்படிலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா மேலேருந்து மரத்துலேருந்து குதிக்கிறது, ஹெல்மெட் இல்லாமல் வண்டியை ஓடிட்டு வந்து குறுக்கால விடுறது, டயருக்குள்ளே வந்து பல்ட்டி அடிக்கிறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்ற மாதிரி, பயமாக இருக்குன்னு சொல்லாமல் எனக்கு வருத்தமாக இருக்குது, என் மேலே அன்பு இருந்தால் நீங்கள் இதெல்லாம் இனிமேல் செய்ய மாட்டீங்கன்னா, அதெல்லாம் அன்பு ஓவரானதுனால தான் செய்கிறாங்க. நேரம் விஜய் கழுத்தில் குதிச்சிருந்தா கழுத்தெலும்பு முறிஞ்சிருச்சுன்னா விஜய் வாழ்க்கையை நாசமாக போயிருக்கும். அதில் தான் விஜய் மிரண்டு போயிட்டாப்புல, என்னடா அப்படி மரத்துலேருந்து திடீர்னு குதிக்கிறான் அப்படின்னு ஷாக் ஆகிட்டாப்புல விஜய். ஏன்னா ப்ரொடெக்ஷன் போட்டிருக்கான், எல்லாமே கீழே இருக்காங்க, மேலேருந்து குதிக்கிறாங்க, மரத்துலேருந்து குதிச்சா ஸோ என்ன தான் ப்ரொடெக்ஷன் போட முடியும்? இரும்பு கண்ணாடி குண்டா போட முடியும். கண்ணாடி குண்டு போட்டு அது மேலே விழுந்தாலும் கண்ணாடி தெரிச்சு அவனும் செத்துருவான், நம்மளை கண்ணாடி சில்லு குதி குத்திருமே அப்படின்ற மாதிரி அச்சம், மிரட்சி, பயம்லாம் விஜய்க்கு வந்துருச்சு. ஏன்னா முதல் ஃபெயிலியர் என்ன அப்படின்னா அதிமுகவோட கூட்டணி சேர முடியாது அப்படின்ற மாதிரி பாஜக காரன் கொத்திட்டு போயிட்டான் அதிமுகவை. ரெண்டாவது ஃபெயிலியர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான ஆட்கள் கூட இல்லை, கத்துக்குட்டிகளாக இருக்காங்க. ஏன்னா இவர்களை வைத்து எப்படி இந்த கட்சியை இழுத்து கொண்டு போகிறதுன்ற ஒரு வருத்தத்தில் இருக்கும்போது, மூணாவதாக தொண்டர்கள்ன்ற பேரில் இருக்க ரசிக குஞ்சுகள், அணில் குஞ்சுகள் என்ன பண்ணுதுன்னா மேலே குதிக்குது, டயரில் குதிக்குது, அண்டர் கிரவுண்டில் குதிக்குது. அப்படிங்கும்போது விஜய் மிரண்டு போயிருக்க நேரத்தில் அஜித்தை உள்ளே இழுத்த இழுத்தோம்னா விஜய்க்கு சரியான நேரத்தில் ஆப்பு வச்சிடலான்னு சொல்லி பாஜகவும் நினைக்குது, திமுகவும் விஜயை வச்சு அந்த அஜித்தை வைத்து கேம் ஆடி விஜய்க்கு செக் வைக்கிறதுக்கான பிளானில் இருக்குது அப்படின்றதை நம்ம பார்க்குறோம். எது எப்படி இருந்தோ அஜித் வந்து ஜெயலலிதா மேலே கொஞ்சம் ஃபேவராக இருந்தார். கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது அவர் கூட்டத்திலே சில எதிர்ப்புகளையும் தெரிவித்தார். இருந்த போதிலும் காலங்கள் மாறிவிட்டது. இப்போது திமுகவோட கொஞ்சம் நல்ல ஒரு மூமெண்ட்டில் இருக்கார், ஒரு டச்சில் இருக்கார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா வந்து நீங்கள் வந்து கார் ரேஸில் முதல்ல வாழ்த்து தெரிவித்தது உதயநிதி ஸ்டாலின் தான்.
அதற்கு அவர் நன்றிலாம் தெரிவிச்சிருந்தார். எனவே இப்படி போயிட்டு இருக்கும்போது இப்போ அஜித்தை யார் பக்கம் இழுக்கிறதுன்னு திமுகவுக்கும் பிஜேபிக்கும் பெரும் போட்டியாக இருக்குது. பிஜேபிக்கு வந்து நிச்சயமாக அஜித் போக மாட்டார், ஆதரவு அளிக்க மாட்டார். தமிழ்நாட்டுக்குள்ளேருந்து பிஜேபியை பற்றி அஜித்துக்கு நல்லா இருக்குதுன்னு தெரிஞ்சாலும் அவர்கள் எப்போயும் வழக்கமாக செய்கிறது ஒன்று, காசு கொடுப்பான், பதவி கொடுப்பான், அதிகாரத்தை கொடுப்பான். அதையும் நீ வேணான்ட்டீங்க அப்படின்னா இடி அனுப்புவான், சிபிஐ அனுப்புவான். இதில் முதல் கட்டத்தில் இறங்கியிருக்காப்புல. ஏன்னா அஜித் பணம் வாங்க மாட்டாப்புல அப்படின்றதுனால ஒரு ப ஒரு பெரிய ஒரு விருதை கொடுத்துருக்காங்க, பத்ம விபூ பூஷன் விருதை கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நூல் போட்டு இழுப்பாங்க. எலெக்ஷன் நெருங்க நெருங்க இழுத்து பார்ப்பாங்க. இல்லை வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன்னு கடைசியில் சொன்னால் அஜித்துக்கு வந்து ரைடு விடுறதுக்கான வாய்ப்பும் எப்போ இந்த வருஷம் எண்டில் இருக்குது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இல்லை அஜித் வந்தார் அப்படின்னா திமுக ஃபேவராக வருவாரோ அப்படின்ற மாதிரியான ஒரு வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.